அனைவருக்கும் வணக்கம். உங்களோட வாழ்க்கையில காதல் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை இருக்கா? உங்களுக்குள்ள எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்க விரும்புறவங்கள ரொம்ப ஈஸியா வசியப்படுத்தி உங்க கட்டுப்பாட்டுல வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய மந்திரத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. ஸோ எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற மந்திரத்தை பாருங்க. இப்போ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்றேன், கவனமாக கேளுங்க. இந்த மந்திரத்துல டேஷ் என்ற இடத்துல நீங்க விரும்புறவங்களுடைய பேரை சேர்த்து படிக்கணும். பொதுவா இந்த மந்திரத்தை அமாவாசை, பௌர்ணமி, அப்படி இல்லைன்னா வளப்பிறையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொல்ல ஆரம்பிக்கலாம். இந்த மந்திரம் சொல்லக்கூடிய நேரம் காலையில பிரம்ம முகூர்த்த வேலையான 4:30லிருந்து 6க்குள்ள சொல்லலாம். இந்த மந்திரத்தை வெறும் 108 முறை தினமும் சொன்னாலே போதுமானது. வெறும் 21 நாள் சொன்னாலே நல்ல பலன் தெரியும். இந்த மந்திரம் சொல்லும்போது கிழக்கு நோக்கி உட்காந்து சொல்லுங்க. முதுகு தண்டு நேரா வச்சு உங்களுடைய ரெண்டு கண்களையும் மூடி புருவ மத்தியில நீங்க விரும்பக்கூடிய நபருடைய உருவத்தை மனசுல கொண்டு வந்து படிங்க. அப்படி படிச்சீங்கன்னா இந்த மந்திரத்துடைய பலன் ரொம்ப சீக்கிரமாவே தெரியும். நாங்க கொடுக்கக்கூடிய வசிய மந்திரத்தை பயன்படுத்தி யாரை வேணாலும் வசியப்படுத்தி உங்க காரியங்களை சாதிக்க முடியும். ஆனா நீங்க நல்லதுக்கு மட்டும்தான் பண்ணணும். கெட்டதுக்கு பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடும். அதுக்கு நாங்க பொறுப்பில்லை. உங்க வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மேலும் நம்முடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. நன்றி.
48 நாள் பூஜையில் வைத்து உருவேற்றப்பட்ட 5000 ரூபாய் மதிப்புள்ள சர்வலோக வசிய தாயத்து வெறும் 999 ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த தாயத்து வேணும்னா ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க.